நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைவே பட்சிகளா ரெண்டு பறவைகளாம்.
தாதோம் தைதை.
பறவைகளாம்.
தத்தினம் தைதை.
பலவிதமாய் வந்து இறங்குதம்மா.
தாம் தைய தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
அவன் சொல்லு.
நானே நன்னா.
அது சொல்லமா சொல்லு.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைவே இஷ்டமுள்ள ரெண்டு மணிப்புறவாம்.
நல்லா கும்மிங்க. தாதோம் தைதை.
மணிப்புறவாம்.
தத்தினம் தைதை.
இசைந்து கவி வந்து பாடுதம்மா.
தாம் தைய தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தாவோம் தைதை.
நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய மாடப்புறா ரெண்டு மயிலினங்கள்.
நல்லா பண்ணுங்க. தாதோம் தைதை.
மயிலினங்கள்.
தத்தினம் தைதை.
மதுரகவி வந்து பாடுதம்மா.
தாம் தைய தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தாவோம் தைதை.
நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையே காடபுறா ரெண்டு குயிலினங்கள்.
தாதோம் தைதை.
குயிலினங்கள்.
தத்தினம் தைதை.
கனககவி வந்து பாடுதம்மா.
தாம் தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தாவோம் தைதை.
நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய கண்ணங்கரு நல்ல ககங்களும்.
தாதோம் தைதை.
ககங்களும்.
தத்தினம் தைதை.
கணுக்கணுவா கதிரை கொய்யுதம்மா.
தாம் தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தாவோம் தைதை.
நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய தென்னாட்டு நல்ல பறவையெல்லாம்.
தாதோம் தைதை.
பறவையெல்லாம்.
தத்தினம் தைதை.
தெம்மாங்கு வந்து பாடுதம்மா.
தாம் தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தாவோம் தைதை.
நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய போக விட தாயே தரும் அம்மா.
ஆமான் சொல்லு.
தரும் அம்மா.
சொல்லம்மா சொல்லு.
புதுமையனும் வள்ளி காவல் செய்ய.
தாம் தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தாவோம் தைதை.
நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய வீசுங்கவோன் வள்ளி மரமலே.
தாதோம் தைதை.
மரமலே.
தத்தினம் தைதை.
ஒற்ற முகம் கண்ணில் பாராமலே.
தாம் தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தாவோம் தைதை.
நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய எரிந்தகவன் வள்ளி மரமலே.
தாதோம் தைதை.
மரமலே.
சொல்லம்மா சொல்லு.
ஏற்ற முகம் கண்ணில் பாராமலே.
தாம் தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தாவோம் தைதை.
நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய அண்ணன் மகள் நல்ல இட்டதினை.
ஆமான் சொல்லு.
இட்டதினை.
சொல்லம்மா சொல்லு.
அழகுதினை பூணம் காவல் செய்ய.
தாம் தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
தாவோம் தைதை.
நானே நன்னா.
ரத்தினம் தைதை.
நானே நன்னே நானே நன்னா.
அங்கே தங்கத்தாலே வள்ளி கவுன்கள் செய்து கவுன்கள் செய்து தாம்பூலத்தால் வள்ளி குண்டுருட்டு.
அவன் சொல்லு சொல்லம்மா சொல்லு. தாந்தைய தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
அதோம் செய்து ரத்தினம் செய்து
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய வெள்ளியினால் வள்ளி கவன்கள் செய்து கவுன்கள் செய்து வெங்கலத்தால் வள்ளி குண்டுருட்டு.
ஆமான் சொல்லு சொல்லம்மா சொல்லு. தாந்தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
அதோம் செய்து ரத்தினம் செய்து
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தைய அண்ணனே நன்னே நானே நன்னா.
ஆமான் சொல்லு சொல்லம்மா சொல்லு.
அதோம் செய்து நானே நன்னே நானே நன்னா.
ஆந்தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்னா.
அவன் சொல்லு சொல்லம சொல்லு.
நானே நன்னா. நானே நன்னே நானே நன்னா.
ஆந்து.
தகதிகத.
கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேச்சிய தல மாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரளம் பூஞ்சோலைக்கு.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே.
ரெண்டாம் பாடி எடுத்து ரத்தினகிளியா ஓர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேசிய தல மாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரளம் பூஞ்சோலைக்கு.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே.
மூணாம் படி எடுத்து முத்து வல்லக்கா ஓர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேசிய தளமாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரளம் பூஞ்சோலைக்கு.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே.
நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஓர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேசிய தல மாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரளம் பூஞ்சோலைக்கு.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே.
அஞ்சாம் படி எடுத்து அந்த வர்ண கிளி ஓர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோரையன பேசிய தல மாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து ஆத்தா வரளம் பூஞ்சோலைக்கு.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்னானே.
தன்னன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னா தினம் தன்ன நன்னா தினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
ஆறாம் படி எடுத்து அரும்பு மோதிர ஓர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோர என பேசிய தல மாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆழாம் மண்ணுக்கு அழகு பூத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
தன்ன நன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
ஏழாம் படி எடுத்து எசகப்புவா ஓர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோர என பேசிய தலமாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆழாம் மண்ணுக்கு அழகு பூத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
தன்ன நன்னாதீனம் தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
எட்டாம் படி எடுத்து எசகப்புவா ஓர ஓரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவ தேவியா வல்லவ சாமியா முன்னோர என பேசிய தலமாரிய மலை சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரம் கட்டவே.
ஆளாம் பண்ணைக்கு அழகு பூத்து ஆத்தா வரலாம் பூஞ்சோலைக்கு.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
தன்னநாதீனம் தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
தன்னநாதீனம் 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 தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்னானே.
தன்னநாதீனம் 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 தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே.
தன்னநாதீனம் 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 தன்னானே.
தாம் தைய தகதிகதோம் திகதிகதை தாததைய தையத்ததி.
வாங்கி மாறே செடி மாறே எந்தன் தோழி மாறே என்னை பாதுகாக்கும் தோழி மாறே.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் வாருங்கடி எந்தன் பின்னே பகி எந்தன் பின்னே நம்ம வளரும் வீணை உணங்காவல் செய்ய.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் அண்ணன்மார்கள் இட்டதினை பகியிட்டதினை நல்ல அழகு வீணை உணம் காவல் செய்ய.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் செந்தீரையை காவல் செய்ய பகி காவல் செய்ய எனக்கு சீரிகையோ என் வீதியோ.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் பொல்லாத அனமாருடனே அனமாருடனே நான் பெண்ணாகவே ஏன் பிறந்தேன்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் பெண்ணாகவே நான் பிறந்து பகி நான் பிறந்து இங்கு பிழை தோஷம் நேர்ந்ததடி.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் மாமுனிவதன் மகளாய் பகிரன் மகளாய் இப்போ மான் வயிற்றில் நான் பிறந்தேன்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் நான் தானோ பெண் பிறந்தேன் பகி பெண் பிறந்தேன் இனி நாட்டில் ஒரு பெண் இல்லையோ.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் செந்தீரையை காவல் செய்ய பகி காவல் செய்ய அடிவாருங்கடி செடி மாறே.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
திக்கு திசை வாத்திடவும் வழி வாத்திடவும் அந்த தெய்வங்களை மனதில் கும்பிடுவார்.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னா தானே நானே நன்னா தானே நானே நானே நன்னா.
செய்தர் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஆம் ஜெய வேணும் குமரா குமரா.
தகதிக.
நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
அங்கே திருப்பரங்குன்றத்திலே முருகா முருகா ஆகா வடிவேலாக சக்தி வேலாக நின்றவனே குமரா குமரா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னே நானே நன்னா.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் முருகா முருகா ஆகா வடிவேலாக சூர பத்மனி கொன்றவனே குமரா குமரா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே
அங்கே திருத்தணியின் மலை மேலே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் தீர்க்கமாக நின்றவனே குமரா குமரா. அங்கே சரவண பொய்கையிலே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் சாஸ்தாங்கமாய் பிறந்தாய் குமரா குமரா. அங்கே அப்பனுக்கு பாடம் சொல்லி முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா சுவாமி மலையில் நின்ற நீயேதான் முருகா முருகா. ஆ பழமுதிருஞ்சோலையிலே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா வள்ளி தெய்வ யானையுடன் நின்ற முருகா முருகா. ஆறு கார்த்திகை பெண்களிடம் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா மடியில் அமர்ந்தவனே தவழ்ந்தவனே குமரா குமரா. அங்கே பழத்துக்காக கோபம் கொண்ட முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் பழனி மலையில் நின்று விட்டாய் குமரா குமரா. ஆ 6 லட்சம் காவடிகள் முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா அங்கே அனுதினமும் குவியுதுவா குமரா குமரா. ஆனா ஆனை முகனுக்கு இளையவனே முருகா முருகா ஆகா வடிவேல் அழகா நீயும் அருள் புரிந்து காக்க வேணும் குமரா குமரா. செய்வா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா தானே நானே நன்னா தானே நானே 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 நன்னா.
நன்னா தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
நாம் தகதிகதம் திகதிகதை.
அந்த கந்தனையே இந்த வேலை
தாங்கைய கல்யாணம் செய்தீரம்மா தாயே கந்தனை இந்த வேளை.
தாம் செய்ய தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாங்கைய கல்யாணம் செய்து கொண்டால் உனக்கு கருமம் தோலையும் அம்மா.
தாம் செய்ய தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாங்கைய கோடான கோடி மக்கள் உன்னை கூடி துணை இருப்பார்.
தாம் செய்ய தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாங்கைய வார் போற்றும் வேலவராம் அந்த பழனி மலை ஆண்டவராம்.
தாம் செய்ய தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாங்கைய வடிவோ வடிவாழகன் அந்த வள்ளி மணவாளனடி.
தாம் செய்ய தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாங்கைய தவத்திலே பெரியவராம் அந்த சன்னியாசம் கொண்டவராம்.
தாம் செய்யர் தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாங்கைய கழுகுமலை ஆண்டவராம் உன்னை கூடி துணை இருப்பார்.
தாம் செய்ய தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாங்கைய அழகிலே சிறந்தவராம் அந்த ஆறுமுக வேலவராம்.
தாம் செய்ய தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாங்கைய பாலிலே தலை மூழுகும் அந்த பழனி மலை ஆண்டவராம்.
தாம் செய்ய தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாங்கைய தேனிலே தலை மூழுகும் அந்த தென்பழனி ஆண்டவராம்.
தாம் செய்ய தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்திர அரகர என்று சொல்லி உன்னை அதினமும் போற்றுவாராம்.
தாம் செய்ய தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா.
தாந்திர சிவ சிவா என்று சொல்லி உன்னை தினம் தினம் போற்றுவாராம்.
ராம் செய்ய தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா.
தாந்திர தன்னே நானே நன்னா, தானே நானே நானே நன்னா.
ராம் செய்ய தன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா.
அடி கொத்தையிலே போறவளே நீ வெப்பியா?
போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடியே வேலூர் சந்தையிலே மூக்குத்தியா, வெள்ளியிலே வாங்கி வந்தா நீ வெப்பியா?
அடே. போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடியே ரெண்டு கல்லு ரெண்டு கல்லு மூக்குத்தியா, அடி நெடு நெடுன்னு போறவளே நீ வெப்பியா?
அடே. போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடி தஞ்சாவூர் சந்தையிலே மூக்குத்தியா, நான் தங்கத்தாலே வாங்கி வந்தா நீ வெப்பியா?
போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடியே மூணு கல்லு மூணு கல்லு மூக்குத்தியா, உன் மூக்கு மேல ஜொலிக்கு மாதிரி நீ வெப்பியா?
அடே. போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடியே தூத்துக்குடி சந்தையிலே மூக்குத்தியா, நான் முத்தால வாங்கி வந்தா நீ வெப்பியா?
ஏ ஏ. போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடியே நாலு கல்லு நாலு கல்லு மூக்குத்தியா, நான் முடிச்ச ரத்தினமே நீ வெப்பியா?
அடே. போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடி வருஷ நாட்டு சந்தையிலே மூக்குத்தியா, நான் வைரத்தால வாங்கி வந்தா நீ வெப்பியா?
அடே. போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடியே அஞ்சு கல்லு அஞ்சு கல்லு மூக்குத்தியா, நான் ஆசைப்பட்டு வாங்கி வந்தா நீ வெப்பியா?
போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடியே பள்ளிப்பட்டு சந்தையிலே மூக்குத்தியா, நான் பவளத்தாலே வாங்கி வந்தா நீ வெப்பியா?
அடே. போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடியே ஆறு கல்லு ஆறு கல்லு மூக்குத்தியா, அடி அது பக்கம் போறவளே நீ வெப்பியா?
போடு தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
அடியே ஆத்தூரு சந்தையிலே மூக்குத்தியா, அத போட்டுக்கிட்டு நீ நிற்பியா?
போடு. தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா.
நன்னே நானே நானே நன்னா, தானே நானே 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 நன்னா.
போடு. தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னே நானே நன்னா. தகதகதம்.
நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நான் நான் நான்.
நீராட்டி ஏறு வெட்டி நீ விழிக்கு மைகளிட்டு தாலாட்டும் பாங்கி மாறே பார் பார் பார்.
செய்தரு தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
தேவா தாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் தரிந்து நேரிட்டு பொட்டு விட்டார் நே நே நே.
செய்தரு தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
தேவார் 1-2 வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடி தான் திரியும் நாளில்.
செய்தரு தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
தேவார் 5-6 வயதாகி அருந்தமிழை கற்றறிந்து கற்றறிந்து தான் இருக்கும் நாளில்.
செய்தரு தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
தேவார் பாதசாரம் தான் அணிந்து பல பேரும் கொண்டாடி பண்பேரும் குழந்தைகளுக்கு தான் தான் தான்.
செய்தரு தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
தேவார் வள்ளி என்று பெயருமிட்டு வையகத்தோர் வரிசையுடன் கொண்டாடி கூடி வந்தார் இன்பமுடன்.
செய்தரு தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
செய்தார் பூங்குழலால் வள்ளியரும் தாய் தந்தை மாருடனே சந்தோஷமாயிருக்கும் நாளில்.
செய்தரு தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
செய்தார் மங்கை பருவமதில் வாழ்ந்திருக்கும் நாளிலேதான் மாதரசி பெண்மணியாய் வாழ்ந்தாள்.
செய்தரு தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
செய்தார் பூங்குழலால் வள்ளியரும் தாய் தந்தை மாருடனே சந்தோஷமாயிருக்கும் நாளில்.
செய்தரு தன்னானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே.
செய்தரு தன்னானே நானே நன்னே தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னே நான் நான் நான்.
தாந்தைய.